சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை கனவா வெறும் நினைவா, நெஞ்சிலே வரும் சொந்தமே தொடர் கதையா சிறு கதையா. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. நான் போடும் மேடைகளோ நாடக மேடை, நான் போகும் ஓடங்களோ காகித ஓடை. பாசம் என்பதா வேசம் என்பதா காலம் செய்த கோலம், பாசம் என்பதா வேசம் என்பதா காலம் செய்த கோலம். கூடி வாழ கூடு தேடி ஓடி வந்த ஜீவன், ஆடிப்பாட காடு தேடும் யார் செய்த பாவம். தாய் என்னும் பூமாலை தானே வாடுதே. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் ஆறுதலை கூறுவதெங்கே. மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னி பாவை, மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னி பாவை. வாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேளை, கண்களாத பெண்மை பாட இன்பம் கண்ட மங்கை. நான் வாடி நின்றாலும் நலமோடு வாழ்கவே. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை கனவா வெறும் நினைவா, நெஞ்சிலே வரும் சொந்தமே தொடர் கதையா சிறு கதையா. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது. ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது.
ஐயோ, ஒன்ன கூட காணோம், எல்லாமே கமுந்துருச்சு. ம், உங்களுக்கெல்லாம் எப்போதான் எந்திரிக்கும்? எனக்கு இதான் வேலையா? நான் போய் நிமித்த ஆரம்பிச்சேன்னா ஒரு ஆளை விட மாட்டேன், சரியா? எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவேன். ஏன் உனக்கு ரொம்ப படுத்து ரொம்ப நாளாக படுத்து கிடக்குதோ? உன் வண்டி தான் செட்டுக்கு போயிருச்சே, நீ ஏன் அதே பற்றி பேசியிருக்க? ஐயோ, இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்காப்பா. உனக்கு எந்திரிச்சானா எந்திரிக்காது என்ன? ஆமா, பேசாம உனக்கு படுத்தே போடு, அப்போதான் எல்லாருக்கும் நல்லது. ஏன் என் பிள்ளை பார்க்குற பத்தி உனக்கு என்ன கவலைன்னு கேட்கிறேன். ம் உனக்கு என்னதான் பயப்படாத, உன் வாய்க்கு சரியா இருக்கும் பிள்ளை பத்தனா. யார சொல்ற? ஒரு நல்ல மனுஷனை பார்த்து சொன்னாலாச்சும் ஒரு புண்ணியம் உண்டு. நம்மளாம் அவ்வளோக்கெல்லாம் பொருளை பொருளை பத்தாது. பாசி ஐயோ, இத்தனை ஆளே காணாம பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இம்சைக்குன்னே நீ போட்டு விட்டுருக்கிற. நாங்களும் திணைக்காட்டு காவலுக்கு போறோம். காவலுக்கு நான் மட்டும் போகக்கூடாது. நானு அப்புறம் வள்ளியம்மாவோட அண்ணன் வள்ளியம்மா எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போகணும். காவலுக்கு போகிற முன்னாடி ரொம்ப நாளா நான் காதல் பண்ண போறேன். ரொம்ப நாளா உன் மனசுல வச்சிருக்கிறேன், அவரை காதல் பண்ண போறேன். ஆ நீ அப்புறம் பல பேர்த்த காதல் பண்றாளா? நாங்களாம் ஒருத்தரை மட்டும் தான் காதல் பண்ணுவோம். அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. சொன்னா நீங்க நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிடுவீங்க. என் காவலுக்கு போவோமா? ஆ, என் காதை எடுத்து சொல்றேன், எல்லாம் கவனமா கேட்டுக்கோங்க. நான் பண்ற மாதிரியே எல்லாம் பண்ணுங்க. அப்பதான் வருஷத்துக்கு ஒரு பிள்ளை வைக்க முடியும். ஆமா, இல்லாட்டி சும்மா தான் இருக்கணும். காவலுக்கு போவோமா? அடி அடி சின்ன புள்ள, அது துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, அது துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர மலரா படைச்சா அது நல்லா கனி அகதா. அட சின்ன கண்ணா இன்னைக்கு அது நெஞ்சுகளா தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
கண்ணத்தை மெல்லமாய் தட்டுவேன்,
உன் காதிலே
துளி சொட்டுவேன்,
உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன்,
என் ஊடலில் தேன்துளி சொட்டுவேன். நண்பனா உன் மேகங்கள் பொழிந்தால் என்ன,
மழையில் இந்த தேகமே நனைந்தால் என்ன,
ஆயிரம் கண்களில் உறங்கினார்.
என் வாய் வழி ஜீவனை தருகிறாய்.
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள
மலர மலரா படத்தாது நல்லா
அடடா அட சின்ன கண்ணா
இன்னைக்கு அது ரெண்டில் வந்தா.
தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா.
அடியே அடி சின்ன புள்ள, அது துடிக்குது கண்ணுக்குள்ள. ஆ ஆ ஆ கன்னத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன்துளி சொட்டுவேன்.
உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் ஊடலை தீர்த்து வை ஒட்டுவேன்.
நண்பனா உன் மேகங்கள் பொழிந்தால் என்ன,
கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலே உன்னை சூரியன் குடித்தால் என்ன,
தேவர்கள் தினம் தினம் நீரட்டும்.
என் தேவதை என்னையும் ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள
மலர மலரா படத்தாது
அடடா அட சின்ன கண்ணா இன்னைக்கு அது ரெண்டில் ஒன்னா.
தனியா கேட்டா தருவே ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடியே இவளே.
சோழ பொங்கட்டுமா கப்பஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே.
சோழச்சோறு பொங்கட்டுமா, வெங்கச்சோறு பொங்கட்டுமா?
சோளச்சோறு பொங்கட்டுமா, நல்ல சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே.
அதே சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே. சோழச்சோறு வேணாம் மாமி, பொங்கச்சோறு வேணாம் மாமி,
கறிக்குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே. எம்ம முதனே சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, புளிக்குழம்பு போது மாமி, மாமி புளிக்குழம்பு போது மாமி.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே. எம்ம முதனே சொல்லுங்க மருமகனே.
உங்க பட்டு வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி.
கொண்ட குழம்பு வைக்கட்டுமா, கொண்ட குழம்பு
ஏய்
இழுத்து போடுங்க நல்லா.
மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
கெண்ட குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே. எம்ம முதனே சொல்லுங்க மருமகனே.
உங்க மண்டை குழம்பு வேணாம் மாமி, கெண்ட குழம்பு வேணாம் மாமி. பா போடு. அத்தாடி.
ஏய், என்ன அப்படி?
மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா?
என்ன ஆடுறியா, மீன் அடிக்கிறியா?
ரெண்டும் தான்.
ஆ
வாங்க கூட அரிப்போம். நல்லா நல்லா இருக்கீங்களா?
ஏத்தா, நாங்கெல்லாம் நான் ஆஸ்பத்திரியில இருந்தா வந்திருக்கேன், நல்லா இருக்கான்னு கேட்குற.
ஆ அப்புறம் வாங்க போவோம் காவலுக்கு.
எங்க நீ வந்து வராம ஜனங்கி திரியா?
நானும் எங்கள் வள்ளியம்மா எங்கள் தோழி எல்லாரும் காவலுக்கு போகிறோம்.
ஆ சரி.
நீங்களும் வந்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்று எல்லாரும் காட்டி காட்டிக்கிட்டே போகலாம்
ஆ ஒன்று ஒன்றுமா போனா நீ பிள்ளை பத்திரியா? அதை காட்டிக்கிட்டே போனா விளங்குமா உங்க காவல்?
திறமைகளை.
திறமையவா?
ஆ வரீங்களா?
என்ன ஆள் ஒரு மாதிரி ஒரு சைஸா திருறியா? எப்படி
ஏங்கிறேன், ஒன்றும் கிடைக்கல.
ஒன்றும் கிடைக்கல, ஒரு வயலும் கிடைக்கலையா?
நான் நான் நோக்கத்தான் செய்கிறேன், ஒரு ரூபாயும் அமைய மாட்டேன்.
ஆ ஏன், என்ன காரணம்?
என்னமோ பிடிக்கல.
நல்லா கம்பெனி கொடுத்துருக்க மாட்டேன்.
எப்படி மாமா கொடுக்கறது கம்பெனி சொல்றீங்களா?
இது வாத்தியார் சொல்லி கொடுக்கலையா?
எங்கள் வாத்தியாரா?
ஆ
அவரைத்தான் இன்னைக்கு நோங்கலான்னு பார்க்குறேன்.
அவரவே நோங்க பார்க்குறியா?
ஆமாம்,
உனக்கு தொழில் விளங்குமா? முத வாத்தியாரை போய் நோங்குறேன்ற, அவர் நோக்குறியா?
அவரை நோக்குவோம். ஆ அப்புறம்
நான் வர்றாரு, நான் வர்றாரு, அவரை பாரு என்னன்ட்டு
அடியே
கூப்பிடு, கூ கூப்பிடு அந்த லோக்க லோக்க.
ஆத்தாடி இந்த வருது வருது ஆத்தாடி கையில தட்டிடுச்சு அவளுக்கு.
உனக்கு என்னடி பிரச்சனை?
வாடி.
ஐயோ ஐயோ, என்னடி இப்படிலாம் போட்டிருக்க?
அப்புறம் எப்படி போடுறது?
பொம்பெல்லாம் கொஞ்சமாச்சும் அடக்கொடக்கமா இருக்கும் தெரியுமா?
நானும் அடை கொடுக்க முடியாது.
என்ன பொம்பளை தொப்புள் தெரிய மாதிரியா போட கட்டி வருவாங்க?
இப்போ என்ன இதாண்டி பேசணும்.
நான் பாரு போடு. என்ன தொப்புள் தெரியாம கட்டிடுறாதா?
நீ நீ தொப்புள் தெரிகிற மாதிரி கட்டி வாயேன்.
ஏ கட்டி வாயா?
ட்ரெஸ்ஸை போட்டு வா, பூரா உனக்கு பின்னாடி தான் தெரிவாங்க.
ஆ ஐயோ அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
நம்ம உடம்ப வந்து நம்ம கட்டின புருஷன் தான் பார்க்கணும், வேற யாருமே பார்க்கக்கூடாது. நீ எனக்கு நானும் எல்லாரும் தெரிய மாதிரி கொட்டி வாய்க்காரு.
அப்படியா?
ஒன்று ஒன்றுத பார்த்தா அவர் ஆறு வாயை பொறுத்து பார்த்துட்டு உட்காந்துருக்காரு பாரு. வேண்டாமா? பிடிக்கலையா அது?
அவருக்கு பிடிக்கல.
ஏ பிடிக்கலையா? சரி அது இருக்கட்டும். இன்ன வரைக்கும் காலமே எங்கேயும் ஆகிட்டு இருந்தேன். எங்கே போன இன்னைக்கு?
அப்பா கூப்பிட்டாரு. நீ
அப்பாட போனியா? அப்பாட நான் தானே போனேன், நீ எப்போ போன?
என்னையும் கூப்பிட்டாரு சைடு வாக்கில்.
ஒன்னையும் சைடாக கூப்பிட்டால.
நானும் போயிட்டு தான் வந்தேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம திணைக்காடு காவலுக்கு போகிறோம்.
போகிறோம்.
அப்பா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
நம்ம எல்லாரும் சேர்ந்து காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
நம்மளாம் காவலுக்கு போகணும்.
போகிறோம்.
காவலுக்கு போக முன்னாடி நமக்கு இன்னொருத்தர் இருக்காருல்ல, உன்னையும் என்னையும் வச்சிருக்காருல்ல, என்னைய தான் வச்சிருக்காரு, என்னைய தான் வச்சிருக்காரு, என்னைய தான் வச்சிருக்காரு.
என்னத்தையே வச்சிருக்காரு. ஒன்று என்னைய தாண்டி வச்சிருக்காரு, என்னைய தாண்டி வச்சிருக்காரு.
என்னத்தை கொடுக்குறேன்னு சொல்ற? அப்படி சொல்லு. அதனால அவர் கூப்பிடுவோமா?
கூப்பிடும் கூப்பிடும்.
கூப்பிடுவோமா? கூப்பிடு.
மாமா
வாங்க.
எங்க இருக்கீங்க?
பாத்ரூமுக்குள்ள குட்டி கழுவிட்டு இருக்காரா? போறியா?
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால அந்த ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மாவோ அன்புக்கு முன்னால அந்த ஆகாசம் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவோ.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா கையரும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ
கண்ணுறக்கம் வாராம
கஞ்சி தண்ணி இல்லாம பாலசோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா
ஓ அன்புக்கு முன்னாலே
அந்த ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அக்காட்டி விரல புடிச்சு அக்கஞானம் சொல்லி கொடுத்த அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த கடவன்
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
அண்ணா கடவெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுபாடு சேர்த்து வச்சு சில தொழுவு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி அம்மா கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிப்ப காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப என் புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்ச தாலிய விட்டு கூட தாயை என்ன படிக்க வச்ச உன்னை போல வார்த்தை இல்ல அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா உன்னை போல வார்த்தை இல்ல அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ
அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்ட.
அஞ்சு வட்டி பத்து கட்டி அங்க எங்க கடல் பட்ட அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட பட்டதும்ப போது முன்னா பாதியிலே உசுர விட்ட அம்மா.
பட்டதும் போது முன்னா பாதியிலே உசுர விட்ட
பட்டு தொட்டு கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட ஆறாத சொன்ன வாக்கு அரிசி போட வச்சு புட்ட மணிக்குடத்தில் சுமந்து என்ன போட உடைக்க வச்சு புட்ட பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கே பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கே பாவி மக சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ
அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ
அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. தீயரும்பு அண்டாம
தூசு தும்பு சேராம
சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மாவோ கண்ணோருக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
கண்ணுறக்கம் மாறாம ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரி ஆராரிரோ ஆராரி ஆராரிரோ.
ஏ மச்சான்.
நாளைய தினம் வள்ளிதிருமணம் நாடகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு மாலை அணித்து மரியாதை செய்த இவ்வூர் கிராமத்தவர்களுக்கும் என் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் எங்களது சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
தம்பி என்னை பத்தி தெரியாது.
மாமா
வா, கூப்பிடு, வா.
ஐயோ கருப்பசாமி வந்துட்டாரு.
கண்மணிகால் நம்மள எங்க போகணும் தெரியுமா?
நம்மள எங்க போறோம்?
நந்தவனத்துக்கு போகணும்.
ஆமா,
ஏய், என்னடா அடுத்த தெரு நடத்துற வீரவாகு மாதிரி உள்ள முன்னாடியே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
மணப்பாறை கரை ஒருத்த வச்சுட்டு போனேன், ஆட்டோ போட்டு விட்டேன்.
பேசாம இங்கிட்ட ஒரு மலை இங்கிட்ட ஒரு மலை ஒரு அறுபத்துக்கு வச்சு அதே இதே. ம், என்னத்துக்கு எப்ப பாரு சும்மா தூக்காதே.
அப்ப என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கவா? கண்மணிகால் தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி உங்களை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், காதல் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓய், நான் நீங்க பண்ற பாக்கலாம், நாங்க ஆர்வம்.
மாப்பிள ரெண்டு பேரு
ஆஹ் இப்பதான் பண்ண போறாராம்.
இப்பதான் பண்ண போறேன். எப்படி பண்ண போறேன்னா, அந்த சிவரஞ்சனி ராகத்துல
அந்த அம்மாவை இங்க கூப்பிடுற.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம் இரவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாக்கி மூடவா.
கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தல மேலாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நானும் தடுக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தலும் மேலாடினேன், குடிவிட மனசு துடிக்குது,
கூட வந்த நானும் தடுக்குது. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிராக இது சேர துடிக்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாக்கி மூடவா.
ஐயா ஐயா
ஓ
சித்திர பூவில் பாரம்மா, சித்திர நெடிலதேனம்மா,
பத்து விரல் அணைக்கத்தானம்மா.
முத்திரதம் எனக்கு தானமா.
சித்திர பூவிழி கேளம்மா, சித்திரம் மேலிந்ததாகமா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா. முத்துரகம் உனக்கு தானம்மா. கடலோடு பிறந்தாலும் இந்த அலையும் துடிக்குது, உயிரோடு உறவாட. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து நிழலெடுத்து
போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம்.
விரைவில் அரங்கேறணும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாய்
பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
நீர் வந்துட்டீர், நீர் வந்துட்டீர்.
நான் கூப்பிடமா?
தங்கச்சி கும்பிடுவான்.
தாயே.